ஊர் இருக்கு. பேர் என்ன? திருமழப்பாடி. மழப்பாடின்னு சொன்னமாக்கா மழவர்கள் அப்படின்ற அது ஒரு இனத்தவர்கள், கொல்லி மழவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இனத்தவர்கள் வாழ்ந்த ஏரியா அது. அந்த இனத்தவர்கள் ஆண்ட ஏரியா அது. அவங்களுடைய படைகள் எல்லாம் குவிச்சு வைப்பாங்களாம். பாடின்னு சொன்னமாக்கா படைகள் தங்கும் இடம்னு பேரு. நம்ம பாடியில கூட படைகள்லாம் தங்கி இருந்தது, அதனால தான் அதுக்கு பேர் பாடின்னு பேரு. அந்த மாதிரி மழைப்பாடின்னா மழவர்களுடைய படைகள் தங்கியிருந்த இடம் அந்த இடம். அந்த திருமழப்பாடியில பல சிறப்புகள் இருக்கு. அந்த கொல்லி மழவன்ட்டு ஒரு மன்னன் வாழ்ந்தாரு. அவருடைய மன்னனுக்கு ஒரு மகள். அந்த பொண்ணு கன்னி பெண்ணா இருக்கும் பொழுத பக்கவாதம் வந்து கை காலெல்லாம் முடங்கி போய் பேச வராம வாய் வராம கை கால் இழுத்துக்கின்னு படுத்த படுக்கையா இருக்குது சின்ன கன்னி பெண். அதெல்லாம் வயசானவங்களுக்கு வரும், பெரும்பாலும் நரம்பு தளர்ச்சியினால வர்றது தான் அந்த பக்கவாதன்றதெல்லாம். அந்த காலத்துல அது ஒரு சின்ன குழந்தைக்கு வந்துக்குது. அது வயசுக்கு வந்த ஒரு 13-14 வயசு பொண்ணுக்கு அப்படியே படுத்த படுக்கையா படுத்துங்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கின்ற போது திருஞான சம்பந்தர் பெருமான் அங்கே வந்து அற்புதமான ஒரு பதிகம் பாடி அந்த பெண்ணை வந்து குணமாக்கி அற்புதமான ஒரு வாழ்க்கையை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அந்த ஒரு சிறப்பு அந்த திருமழபாடிக்கு உண்டு. அதே மாதிரி சுந்தரர் வந்து பக்கத்தூரில் போய் தங்கியிருக்காரு. மழபாடிக்கு போல அவர் மழபாடின்றது ஒரு ஊர் இருந்தால் அவருக்கு தெரியாது. அப்போ இறைவன் அவர் படுத்துங்கிற இடத்துல போய் சொல்றாரு, மழபாடி வர மறந்தனையோ அப்படின்னு சொல்லி கனவுல போய் சொல்றாரு. அலறி அடிச்சு எழுந்துக்கிறாரு சுந்தரர் பெருமானு. அப்புறம் எழுந்து வந்து அடியார்கள்லாம் கேட்டு இங்கே மழபாடி எங்கே இருக்குன்னு கேளுன்னொடனே ஓடியாராரு குடுகுடுன்ட்டு. ஓடியாந்து பார்த்துட்டு தான் அற்புதமாக பொன்னார் மேனியனே பதிகத்தை அந்த ஊரில் பதிவு பண்ணுறாரு மழபாடியில். அது ஒரு சிறப்பு அந்த ஊருக்கு. இன்னொன்று, நந்தியம் பெருமானுக்கு திருமணம் நடக்கின்ற ஒரே ஊர் எதுன்னா திருமழபாடி தான். இந்த நந்தியம் பெருமானுடைய திருமணத்தை யார் பண்றாங்கன்னு சொன்னமாக்கா, திருவையாறிலிருந்து ஐயாரப்பர், அறம் வளர்த்த நாயகி, இவங்க ரெண்டு பேரும் வந்து நந்தியம் பெருமானுக்கு திருமணம் பண்றாங்க திருமழப்பாடியில. ஒவ்வொரு மாதமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்துல, வளர்பிறை புனர்பூச நட்சத்திரத்துல இந்த திருக்கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்தெல்லாம் போய் யார் யாரெல்லாம் தரிசனம் பண்றாங்களோ அந்த திருமணம் ஆகாத ஆண் பெண் அனைவருக்கும் அடுத்த நந்தி கல்யாணம் வர்றதுக்காட்டியும் வரன் அமைஞ்சிடுமா அப்படின்னு ஒரு ஐதீகம் அது.
அந்த ஊரை போய் இதை தரிசனம் பண்ணி நந்தி கல்யாணத்தை பார்த்தேன்னு வச்சுக்கிங்களேன், நமக்கு சின்ன சின்ன வினைகள்லாம் இருக்கும். அவர் போய் நந்தி கல்யாணத்தை பார்த்த உடனே நம்முடைய அந்த வினைகள் நீங்கி உடனடியாக ஒரு வருஷத்துக்குள்ளே வரன் கட்டிடுமா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம்னு சொல்லி ஒரு பழமொழி. நந்தி கல்யாணத்தை யார் யாரெல்லாம் தரிசனம் பண்ணுறாங்களோ அடுத்த ஆண்டு வர நந்தி கல்யாணத்துக்கு முந்தி இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுமா. அதனால நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம் அப்படிம்பாங்க. இந்த நந்தியினுடைய கல்யாணத்தை யார் நடத்துறதுன்னு சொன்னமாக்கா அறம் வளர்த்த நாயகி அம்மை சமேதர் ஐயாரப்பர். ஐயாரப்பர் வந்து நடத்துறாரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு பல்லக்கில் அம்மை அப்பனும் ரெண்டு பேரும் ஒன்னா கிளம்புறாங்க திருவையாறுல இருந்து. கிளம்பி முதல்ல என்ன பண்றாங்க, ஒரு ஊருக்கு போறாங்க. என்ன ஊருன்னு சொன்னமாக்கா திருப்பழனம்னு பேரு. நான் இப்ப அந்த அன்னைக்கு ஒரு பதிகத்தை சொன்ன பாரு, சொன்மாலை பயில்கின்ற கோயிலே நங்கால் சொல்லீரே. முந்தா நாள் கூட பாடினோம், இந்த ஞாபகம் இருக்குதா? பாடினோம். அந்த திருப்பழனத்துல அப்பர் பெருமான் பாடின பாடல் அது. அற்புதமான ஒரு ஊரு. அந்த ஊர்ல போய் இறைவன் கிட்ட சொல்றாரா, யாரு அறம் வளர்த்த நாயகன் ஐயாரப்பனும், பாரு நான் எங்க பையன் நந்திக்கு கல்யாணம் பண்ண போறேன், இந்த ஊர்ல இருந்து அந்த கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோ பழ வகைகளை நீங்க அனுப்பணும்ன்ட்டு. அந்த திருப்பழனத்திலிருந்து நந்தி திருமணத்துக்கு எவ்வளோ பழம் தேவையோ, என்னென்ன பழம் தேவையோ அவ்வளோ பழத்தையும் அனுப்புனாங்களா. அதனால அந்த ஊருக்கு பேரு திருப்பழனம்னு பேரு. அதுக்கு அடுத்து ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பல்லக்கில் உட்காந்துக்கின்னு திருசோற்றுத்துறை அப்படின்னு ஒரு ஊருக்கு போறாங்க. இந்த மாதிரி நந்திக்கு நாங்க கல்யாணம் பண்ண போறோம், இந்த ஊர்ல இருந்து அந்த திருமணத்துக்கு என்னென்ன தேவையோ விதவிதமான சோறெல்லாம் நீங்க அங்கிருந்து அனுப்பணும் அப்படின்னாராம். இந்த காலத்துல நம்ம பண்றோம் பாரு, கலர் கலரா சாதங்கள்லாம், கருவேப்பிலை சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல்ட்டு அந்த மாதிரி கலர் கலரா சாதங்களெல்லாம் அனுப்புனாராம். எந்த ஊர்ல இருந்து? சோற்றுத்துறைன்னு. அந்த ஊருக்கு பேர் என்ன? சோறு அனுப்புன துறையா அது, சோற்றுத்துறைன்னு பேரு. இவங்க ரெண்டு பேரும் அங்க போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நந்தி கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த சாப்பாடெல்லாம் நீங்க அனுப்பணும். விதவிதமா கலர் கலரா அனுப்பிச்சாங்களா சோற்றுத்துறையிலிருந்து. அதனால அந்த ஊருக்கு பேரு சோற்றுத்துறைன்னு பேரு. அதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல திருக்கண்டியூர்னு இருக்கு, அந்த ஊருக்கு போறாங்க. அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, அப்பா நாங்கள் இந்த மாதிரி திருமணம் வச்சுருக்கோம், நந்தியம் பெருமானுக்கு என்னென்னலாம் நகைகள் தேவையோ அந்த நகைகளெல்லாம் நீங்கள் கொடுக்கணுன்னாராம். அவர் பெருசாக ஒரு 100 சவரத்தில் கண்டி கொடுத்தாராம் முதல்ல. அதனால தான் அந்த ஊருக்கு பேர் கண்டி ஊர்னு பேர். நந்தியம் பெருமானுக்கு ஒரு கல்யாண மாப்பிள்ளைக்கு என்னென்னலாம் அணிவிக்கணுமோ அவ்வளோ நகைகளும் வாரி வழங்கினாராம் அவரு. அதனால அந்த ஊருக்கு பேர் என்ன? திருக்கண்டியூர்னு பேர். அங்கேருந்து 2 பேரும் என்ன பண்ணாங்களாம், திருவேதிக்குடின்னு ஒரு ஊருக்கு போனாங்களாம். இவ்வளோ இடத்துக்கு யார் போகிறது? ஐயாரப்பனும் அளவரத்த நாயகியும். அங்கே போய் திருவேதிக்குடியில் போய் இந்த ஊர்லேருந்து ஐயர்களெல்லாம் வந்து அங்கே திருமணத்தை பண்ண வைக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அழைப்பை கொடுக்குறாங்களாம். கொடுத்த உடனே அந்த ஊர்லேருந்து மிக சிறப்பாக அந்தணர்கள் வந்து வேதங்களை பாராயணம் பண்ணி திருமணம் பண்ணுறாங்களாம். அந்த ஊருக்கு பேர் திருவேதிக்குடின்னு பேர். இப்போ எத்தனை ஊர் சொல்லியிருக்கேன் சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டாக சொல்லுங்க. முதல்ல திருப்பழனம், ஆ ஆ ஆ இடையில இன்னொன்று சொன்னேன்னா என்ன? நான்லாம் சொன்னேனா? சரி, அடுத்து திருவேதிக்குடி சொன்னேன் இல்லையா? அதுக்கு அடுத்து என்ன பண்றாரு, அங்கிருந்து பூந்துருத்தின்னு ஒரு ஊருக்கு போறாங்க 2 பேரும். என்ன ஊரு? தபர், இந்த மாதிரி நான் நந்திக்கு கல்யாணம் பண்றோம், இந்த ஊர்ல இருந்து அந்த திருமணத்துக்கு என்னென்ன மலர்கள் தேவையோ அவ்வளோ மலரையும் நீங்க அனுப்பணும்னாராம். ஐயோ, நாங்க நந்தி பெருமானுக்கு சிறப்பான முறையில என்னென்ன மலர் தேவையோ அற்புதமா அலங்காரம் பண்றதுக்கு மலர்கள் அனுப்புறோம்னாங்களாம். அந்த ஊருக்கு பேரு என்ன? பூந்துருத்தின் பேரு. அந்த ஊர்ல இருந்து பூ வகைகளா அமிச்சாங்களாம் விதவிதமா. அதனால அந்த ஊருக்கு பேரு பூந்துருத்தின் பேரு. இவ்வளவு முடிச்சுட்டு கடைசியா என்ன பண்ணாங்களோ ஒரு ஊருக்கு போனாங்களாம். போயிட்டு, அப்பா இந்த மாதிரி கல்யாணம் வச்சிருக்கோமா, நாம ஓமெல்லாம் வளர்த்துவோம் இல்லையா, அந்த ஓமத்துக்கு உண்டான சமைத்து நெய். முதல்ல என்ன வேணா நெய் வேணும். லிட்டர் லிட்டர்லாம் நெய் கொடு அப்படின்னாராம். எத்தனை லிட்டர் வேணாலும் கொடுக்குறேன்னாராம். அந்த ஊருக்கு பேரு திரு நெய்தானம்னு பேரு. அந்த ஊருக்கு பேரு என்ன? திரு நெய்தானம். நெய் நெய் கொடுத்த ஊர் அது, அதனால நெய்தானம்னு பேர் அதுக்கு. இப்போ மொத்தம் எத்தனை ஊர் சொன்னேன்? 6 ஊரு. 6 ஊர்ல இருந்து இவ்வளோ வந்துதான் வந்து இப்போ அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 6/4/2025 ஒவ்வொரு ஊர்ல இருந்து இவ்வளோத்தையும் வாங்கியாந்து திருமழப்பாடியில நந்திக்கு கல்யாணம் பண்றாரு. அறம் வளர்த்த நாயகியும் ஐயாரப்பரும் சேர்ந்து திருமழப்பாடி போனீங்கன்னா 6ஆம் தேதி திருக்கல்யாணம் நடக்க போகுது. இப்போ நான் சொல்ற நிகழ்ச்சியெல்லாம் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வரப்போகுது. அங்க வந்து 6ஆம் தேதி நந்தியம் பெருமானுக்கு திருக்கல்யாணம் பண்ண போறாங்க. அந்த இடத்துல பண்ணி முடிச்சுட்டு அடுத்த மாதம் சித்ரா பௌர்வத்துக்கு என்ன பண்ணுறாங்க, விசாக நட்சத்திரமா அன்னைக்கு எல்லா ஊரும் இப்போ இந்த 6 ஊர்லேருந்தா சாமிங்கெல்லாம் மொத்தமாக வருவாங்க. எங்க திருமழப்பாடிக்கு வந்தவுடனே இவர் ஐயாரப்பன அறவளர்த்த நாயகியும் 2 பேரும் சேர்ந்து வந்து இந்த 6 ஊர் சாமிங்களுக்கும் நன்றி நவிழல் பண்ணுவாங்களாம். அது வந்து சித்திரை மாதம் வைகாசி விசாக நட்சத்திரத்துக்கு அது நடக்குமா. இப்போ இவ்வளோ நிகழ்ச்சியாக நடக்க போகிற நாள் என்னைக்கு? அடுத்த வாரம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி திருமணம். அடுத்த மாதம் இந்த 7 ஊர் திருவிழான்னு சொல்லி நடக்கும். போனீங்கன்னா பார்க்கலாம் அற்புதமாக. எல்லா ஊர் சாமிகளும் வந்துருமா. ஐயாரப்பர் அறவளர்த்த நாயகர்கள் நன்றி நவிழல் சொல்லுவாங்களாம் அந்த ஊருக்கு. நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்து அற்புத நிகழ்வுகள் நடத்திய இடம் திருமழப்பாடி. திருச்சி அரியலூர் போகிற வழியிலே இருக்கும். அப்படியே சுற்றி இந்த 7 6 ஊரும் இருக்கும். திருவையாறுலேருந்து சாமி வந்து ஒவ்வொரு ஊராக போய் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி நந்தியம் பெருமானுக்கு திருமணம் பண்ணுறாரு. ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த திருமணம் நடக்கும். அந்த நிகழ்ச்சி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் போய் பாருங்க. அதுக்கு அடுத்த மாதம் நன்றி நவிழல் பண்ண போறாரு, அதுவும் நிகழ்ச்சி நடக்கும். 7 ஊர் திருவிழா அப்படின்னு சொல்லி நடப்பாங்க மிக அற்புதமாக.
ஐயா 8ஆம் தேதி தானே சொன்னாங்க மீஞ்சூர்ல அந்த கல்யாணம் நடந்தது.
இல்லை 6ஆம் தேதி அவங்க பண்ண போகிறது 8ஆம் தேதி.
ஆ,
மழபாடியில் நடக்கிறது வந்து 6ஆம் தேதி.
6ஆம் தேதி.
நான் அவங்கள கேட்கலான்னு பார்த்தேன். சரி, அவங்களுக்கு விருப்பம் ஏதோ பண்ணுறாங்க,
கேட்டுருக்கலாம்ல. அவங்க நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாங்க. நமக்கு தெரிஞ்சது நம்ம கேட்டுருக்கலாம்ல.
தெரியுமே அதை பற்றி தான். இருந்தாலும் நமக்கு இப்போ அதை பற்றி அவங்க கிட்ட கேட்பானு. மழபாடியில் திருமணம் நடக்கிறது ஏப்ரல் 6ஆம் தேதி. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப கல்யாணம் நடக்கும்.